எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். முடி மன்னர்கள் தொடங்கிய சங்கத்தை இன்று மக்களின் முடிசூடா மன்னர் தொடங்கியதில் என்ன வியப்பு? விழா பந்தல் முகப்பில் தாமரை மலரில் உலகம் சுழல்வது போன்ற அமைப்போடு உலக உருண்டை அமைக்கப்பட்டிருந்தது. மேடையிலிருந்து mgr பொத்தான் ஒன்றினை தொட்டு அழுத்திய போது உலக உருண்டையானது சுழன்றது. கண்களை நிறைத்த காட்சியாக இது மக்களின் மகிழ்ச்சியில் நீராட்டியது. உலக தமிழ்ச் சங்கத்தின் தொடக்க விழாவில்தான் mgr உடல்நலம் குன்றி உடல்நலம் தேறிய பின் பேசினார். புன்சிரிப்போடு பேச்சை மிகவும் கவனமாக உச்சரித்து உச்சரித்து அவர் பேசிய பொழுது கேட்ட காதுகளில் தேன் பாய்ந்தாலும் அவர்களின் கண்களில் ஏனோ நீர் வழிந்து நெஞ்சை நனைத்தது. 10 கோடி ரூபாயை தமிழக அரசு தமிழ்ச்சங்கத்தின் ஒதுக்கியிருப்பதாக அவர் கூறியபோது பெருமிதம் கொள்ளாத தமிழனும் இந்த தரணியில் இருப்பானோ? இந்த உலகத் தமிழ்ச்சங்கம் மதுரை தல்லாக்குளம் கண்மாய் சட்டக்கல்லூரி அருகே கட்டப்படுகிறது. இந்த தமிழ்ச்சங்கம் உலகமெங்கிலும் உள்ள தமிழ் பேசும் தமிழ் எழுதும் தமிழர்கள் நிறைந்த 32 நாடுகளை அங்கமாக கொண்டது. தமிழர்களை ஒருவருக்கு ஒருவர் அறிமுகப்படுத்தும் இடமாக நட்புக்கரம் நீட்டி பழக இந்த தமிழ்ச்சங்கம் பாலமாக இருக்கும். விழாவில் உலகத் தமிழர்கள் சார்பாக 2 கிலோ தங்கத்தில் செய்யப்பட்ட தங்க தாமரையை எம்ஜிஆருக்கு பழனி கோவில் தக்கார் வழங்கிய பொழுது தமிழ் கூறும் நல்லுலகம் வரவேற்று வாழ்த்தி பெருமைப்பட்டது. ஜப்பான் நாட்டிலிருந்து ரூபாய் 32 கோடி செலவில் வழங்கப்பட்டுள்ள கப்பலுக்கு தமிழ் அண்ணா என்றே mgr பெயர் சூட்டினார். தன்னை வாழ வைக்கும் தமிழை முதலிலும் தன்னை வளர்த்துவிட்ட அண்ணாவை இணையாகவும் இணைத்தே இக்கப்பலுக்கு அவர் பெயர் சூட்டிய போது அத்தனை தமிழ் நெஞ்சங்களும் மகிழ்ந்தன. மேலும் அமெரிக்காவில் வாழும் தமிழர்கள் அறக்கட்டளையின் 11வது கிளையை சென்னையில் 16/1/1986 அன்று mgr துவக்கி வைத்துள்ளார். அமெரிக்காவில் வாழும் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து 1874 டாக்டர் பெரியசாமியாலும் அவரது நண்பர்களாலும் அமைக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை அமெரிக்காவில் பயிலும் தமிழக மாணவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து வருகிறது. மேலும் தமிழ்நாடு நிறுவனங்களுக்கும் அனாதை இல்லங்கள், இலவச மருத்துவமனைகள் ஆகியவற்றுக்கும் உதவி செய்து வருகிறது. இதன் உதவிகள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாது ஆந்திரா மாநிலத்துக்கும் வெள்ள சேதம், வறட்சி நிவாரண பணிகளுக்கும் உதவியுள்ளது.
இதற்கு ஏற்கனவே 10 கிளைகள் உள்ளன. mgr அமெரிக்காவுக்கு 1979 சென்றபோது தமிழர் அறக்கட்டளையினரோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். அதன் கிளையொன்றை சென்னையில் ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர்களது ஆர்வத்தை பாராட்டி ஆவண செய்வதாக வாக்களித்தார். அதன்படியே அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது. அன்றே அறக்கட்டளையின் அலுவலக கட்டடத்துக்கும் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த கட்டடத்துக்காக இடம் சென்னை கீழ்ப்பாக்கம் சாலையில் ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள 3 கிரவுண்ட் உள்ளதாகும். இந்த இடத்தில் அமைய உள்ள கட்டடம் சுமார் ரூபாய் 15 லட்சத்திலிருந்து 20 லட்சம் செலவினதாக இருக்கும். இந்த இடத்தை mgr தனது சொந்த பணத்தில் வாங்கினார். தன்னுடைய செலவில் இடம் பெற்று தருவதாக கூறியபடி mgr இந்த நிலத்தை அறக்கட்டளைக்கு வழங்கினார். பொதுவாக இப்படிப்பட்ட பொது நிறுவனங்கள் அமையும் பொழுது அரசு சார்பாகவே நிலம் கொடுப்பது வழக்கம். ஆயினும் mgr அதை மாற்றி தனது செலவிலேயே இந்த இடத்தை வழங்கி தமிழ் மீது தான் கொண்டுள்ள பற்றுக்கு மீண்டும் ஒரு காணிக்கை தந்தார். எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.